இப்போது நீங்கள் யாருன்னு உங்களை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு முன்னாடி குரும்பர் யார், குருமன்ஸ் யார்?
வணக்கம், என்னோட பெயர் அரங்கநாதன். குருமன்ஸ் பழங்குடி மக்கள் சங்கத்தின் மாநில பொருளாளராக இருக்கிறேன். ஆக்சுவலி குறும்பர் பழங்குடியிலே மிகவும் பழமை வாய்ந்த ஒரு இனத்தை சேர்ந்தவர். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா குறும்பர் வந்து இந்துக்கள் வர்றதுக்கு முன்னாடியே இங்கு வாழ்ந்தவர்கள். இந்து மதம் வர்றதுக்கு முன்னாடியே வாழ்ந்தவர். இங்கே கிட்டத்தட்ட கிமு 1500 ஆண்டுகளுக்கு முன்னால்.
இல்லை இல்லை, அது சொல்லப்போனால் இந்து அப்படிங்கிறது இந்துன்னு ஒன்று இதே இல்லை.
மதமே இல்லை.
அது சிந்து சமவெளி நாகரிகம் வரும்போது அதை ஒற்றி இருந்தவர்களை தான் சிந்துங்கிறது காலப்போக்கில் ஹிந்து அப்படின்னு ஆச்சு.
இல்லை, அதான் சொல்ல வந்தேன், அதுதான் வந்தது. இந்துன்னு மாற்றிட்டாங்க.
ம் ம் ம்
அது அதுக்கு முன்னாடியே வாழ்ந்தவங்க, அதான் சொல்ல வரேன். அதான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதான் வந்து கிமு 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கு வாழ்ந்தவங்க. கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே வாழ்ந்தவங்க. இந்த நாட்டுக்கோட சொந்தக்காரர். அதனால தான் வந்து குறும்பர் பழங்குடிகள் சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி தான் இந்து கிமு 300 ஆண்டுகளுக்கு பின்னாடி தான் வந்து இந்து வராங்க. அந்த இந்துன்ற மதமே வந்து இங்கே வந்து செயல்பாட்டு இருக்காங்க. ஏன் வந்து அவங்க வந்து குறும்பர்கள் வந்து என்ன மதத்தை பின்பற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிவகன் ஒரு மதம் இருந்தது. அந்த மதத்தை பின்பற்றிருக்காங்க. அது மதம் கிடையாது.
என்னது? என்னம்மா?
ஆசிவகம், ஆசிவகன் ஒரு மதம் கிடையாது.
ஆசிவதம்,
ஆக்சுவலி ஆசி மகம் வழிமுறை அப்படின்னு ஒன்று இருந்தது.
அது ஒரு மார்க்கம். மார்க்கம். ம்.
அதை பின்பற்றினாங்க. அப்படின்னா என்ன ஆசிவகன்? என்ன ஆசிவகன்றது என்னன்னா, இப்போ இருக்கிற குறும்பர்கள் கூட பயன்படுத்துகிற அதே கலாச்சாரத்தை தான் அவங்க பயன்படுத்துறாங்க. என்ன பண்ணாங்க? மூதாதையர்களை வழிபட்டாங்க. மூதாதையர்களை வழிபட்டாங்க, இயற்கையை வழிபட்டாங்க.
சரி, இதுக்கான ரெக்கார்டு என்ன, எப்படி சொல்கிறீங்க?
இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு. என்ன சொல்லுதுன்னா,
இது எதில் எங்கே இருக்குது?
ஆய்வு புத்தகங்கள் இருக்கு. அந்த புத்தகங்கள் என்ன சொல்லுதுன்னா, இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1வது நூற்றாண்டுலேருந்தே நம்ம மக்கள் வந்து இந்த நாட்டை ஆளுமையிலால் இருந்திருக்காங்க.
ம் ம் ம்
நம்ம தமிழகத்தை முழுக்க, தமிழகம் மட்டும் கிடையாது, சென்னை மாகாணம் இருந்தபோது ஆளுமையில் இருந்திருக்காங்க. அப்போது அவங்க வந்து அந்த 1300 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எப்படி வாழ்ந்தாங்களோ, தங்களோட கலாச்சாரத்தை தங்களோட பண்பாட்டை எப்படி வாழ்ந்தாங்களோ அதே போல் இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து குறும்பன்ஸ் வந்து பழங்குடி பட்டியலில் வந்து வந்தது. எப்படி வந்து குருமன்ஸ் குறும்பர் வந்து எப்படி குருமன்ஸ் ஆச்சு? ஏன்னா அரசியல் சாசன சட்டம் வந்து 1950 வருது. அதுக்கு முன்னாடி ஆய்வறிக்கை யார் பண்ணாங்க, ஆய்வு பண்ணாங்கன்னா ஆங்கிலேயர்கள் தான் ஆய்வு பண்ணாங்க. ஆங்கிலேயர் ஆய்வு பண்ணும்போது எல்லா இடத்துலையும் அது எல்லா ஆய்வு இது டாக்குமெண்ட்லேயும் என்ன சொல்லுதுன்னா, குறும்பர் தான் இங்கே பதிவாயிருக்கு, குறும்பர் பழங்குடி தான் பதிவாயிருக்கு, எங்கேயுமே குறும்பன் பதிவாகல. அப்போ என்னன்னா, அங்கே சென்னை மாகாணம் இருக்கும்போது சென்னை மாகாணத்தை முழுக்க வந்து ஆய்வு பண்ணுறாங்க. யார்? ஆங்கிலேயர் ஆய்வு பண்ணுறாங்க. ஆங்கிலத்தில் ஆய்வு பண்ணுறாங்க. இப்போ ஆய்வு பண்ணும்போது ஒவ்வொரு ஏரியாவிலையும் வந்து ஒரு மொழி பேச மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சைடு சென்னை மாகாணத்து ஒன் சைடு தெலுங்கு பேசுகிறாங்க, சென்னை மாகாணத்துக்கு இன்னொரு சைடு கன்னடா பேசுகிறாங்க, சென்னை மாகாணத்து ஒரு பக்கம் தமிழ் பேசுகிறாங்க, சென்னை மாகாணத்து ஒரு பக்கம் மலையாளம் பேசுகிறாங்க. இப்போ பலதரப்பட்ட மொழிகள் பேசிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு அந்த மொழிகள் பேசும்போது ஆய்வு பண்ணும்போது அவங்க எல்லாமே ஒன்றா எடுத்துகிட்டு வரணும். ஆய்வு பிரிட்டிஷ்காரர் இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சிங்குலர் வந்து ப்ளூரல் ஆகும்போது எஸ் எத்தனை ப்ளூரல் ஆகும். அப்போ குருமன்றது எஸ் ஏற்ற மாதிரி குருமன்ஸ் ஆகும். அதே மாதிரி வந்து தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வார்த்தை குருமன்ஸுக்கு வந்து குருமன் தமிழ் வார்த்தை பார்த்தீங்கன்னா குறும்பன் அப்படின்றது தமிழ் வார்த்தை. அதை வந்து சிங்குலர் வந்து குறும்பன், புளூரல் சொல்லும்போது குறும்பர். இதுதான் வந்து குறும்பர்னு இருந்தது. எல்லா ஆய்வும் என்ன சொல்லுது தமிழில் பார்த்தீங்கன்னா குறும்பர் தான் சொல்லிட்டு இருக்கு, எங்கேயுமே வந்து குறும்பன் சொல்லல. இவங்க ஆங்கிலேயர் ஆய்வு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் எழுதும்போது அவங்க எல்லாத்தையும் சேர்த்து குருமன்ஸ்னு எழுதுறாங்க. யார் யார குறும்பா, குறும்பர், குறும்பா எல்லாத்தையும் சேர்த்து குருமன்ஸ்னு எழுதுறாங்க. அந்த எப்போ எழுதுறாங்க? அது 1950 ஆய்வு அந்த இது ஆய்வு பண்ணும்போது ஆந்திரா ஆய்வு பண்ணும்போது அதில் அந்த ஆய்வு அறிக்கையில் வந்து அந்த மாதிரி குறிப்பிடுறாங்க. அந்த குறிப்பிட்டதுனால அந்த மொத்தமே ஆய்வறிக்கை எதுவுமே இல்லை. யாரோ வேற இந்தியா கவர்மெண்ட் யாரும் இல்லை அப்போதைக்கு. அப்போ பிரிட்டிஷ்கார தான் இருக்காங்க. அந்த ஆய்வறிக்கை ஆய்வு பண்ணும்போது அவங்க வந்து கவர்மெண்ட் ரெக்கமெண்டேஷன் போது, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து 1950ல வந்து இங்கே அமெண்ட்மெண்ட் வரும்போது ரெக்கமெண்டேஷன் அனுப்ப சொல்றாங்க. அப்போ என்ன கேட்குறாங்க, யார் யார் வந்து லிஸ்ட்டில் எடுத்துட்டு வரலாம், எந்தெந்த கமிட்டி எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் போகும்போது குருமன்ஸ்னு சொல்லி சேர்த்துறாங்க. ஏன் குருமன் சேர்த்துறாங்க? அப்போதைக்கு இருக்கிற ஆய்வறிக்கை என்னன்னா குருமன்ஸ் தான். இல்லை குறும்பர் ஆய்வு தான் தமிழ் எழுதல, அப்போ இங்கிலீஷ்ல இருக்கு. அப்போ குருமன்ஸ் ரெக்கமெண்டேஷன் அனுப்புறாங்க. குருமன்ஸ் ரெக்கமெண்டேஷன் 1950 பில் வருது. பில் வரும்போது 1950 குருமன்ஸ் வருது. ஆனால் அதில் பிரச்சனை என்ன, இதே மாதிரி தான் சான்றிதழ் பிரச்சனை தான் எல்லாருக்குமே. நிறைய பேர் வந்து குருமன்ஸ் சான்றிதழ் ஆவணமே கிடையாது. அதிகாரம் என்ன சொல்லுது, கோர்ட் என்ன சொல்லுது, ஆவணம் இருந்தால் மட்டும்தான் சான்றிதழ் கொடுக்க முடியும்னு சொல்லுது. அப்போ என்னன்னா எல்லா இடத்தையும் குறும்பர் தான் அந்த ஆவணம் இருக்கு. அப்படி இருக்கும்போது சென்னை மாகாணத்தை சுற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாகாணமும் மொழி வாரி பிரிக்கிறாங்க. 1976 மொழி மாதிரி பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது ஒவ்வொரு ஏரியாவில் வந்து tamilnadu டில் அது ரெண்டாக பிரிக்கிறாங்க. குருமன்ஸ் வந்து குறும்பாஸ் குருமன்ஸ் பிரிக்கிறாங்க. அதே போல் வந்து கேரளாவில் வந்து குறும்பாஸ் குருமன்ஸ் பிரிக்கிறாங்க. அதே கர்நாடகாவில் அதே போல் பிரிக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு ஏரியாவில் பிரிச்சுட்டு வராங்க. பிரிக்கும் போது இங்கே tamilnadu டில் பார்த்தீங்கன்னா குருமன்ஸ் ஒரு ஏரியா tamilnadu முழுக்க இருக்குமாறும் குறும்பாஸ் ஒன்லி நீலகிரி மாவட்டம்னு பிரிக்கிறாங்க. அப்போ குறும்பாஸ் அப்படின்றது வந்து குறும்பா மக்கள் வாழ்கிற ஏரியா, அவங்கள வந்து குறும்பாஸ் அப்படின்னு சொல்லி பிரிச்சுட்டாங்க. ஏன் அவங்கள குறும்பாஸ் பிரிக்காங்கன்னா அங்க 5 வகையான குறும்பாக்கள் வாழ்றாங்க. ஆள் குறும்பா, ஜேரு குறும்பா, பெட்ட குறும்பா, பெண்ண குறும்பா, பால் குறும்பான்னு சொல்லி 5 வகையான குறும்பஸ் வராங்க. இப்போ அவங்க வந்து அந்த அவங்க எல்லாம் சேர்த்து ஒன்றா வரும்போது குறும்பாஸ்ன்னு பில்லு வருது. அவங்களுக்கு பில்லு எடுத்துருவாங்க. 1976 பில்லு வருது. அப்போ என்ன ஆச்சுன்னா இங்கே குறும்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் இருக்கோம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா 2003 வந்து கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் இருந்தது. அப்போ கிளியராக மென்ஷன் பண்ணிருக்கான் கேரளாவில் அவங்க அந்த கவர்மெண்ட் குறும்பாஸில் குறும்பரையும் குறும்பாவை எடுத்து வந்திருக்கான். அப்போ குறும்பர் தான் குறும்பன்ன்றது ஊர்ஜிதமாகுது, பொறுப்பாகுது. அதே கலாச்சாரத்தை கொண்டு வந்தான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் ஒரு பழங்குடி வந்து பழைய கலாச்சாரத்தை 2000 கிட்டத்தட்ட 3500 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி பயன்படுத்தினாலும் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இங்க இருக்க திருப்பத்தூர் மாவட்ட ஏரியாவில் வாழ்ந்துருக்கிற குருமன்ஸ் மக்கள் எல்லாருமே இன்னைக்கு மூதாதையர்கள் மட்டும் தான் கடவுளை வழங்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து வேற இந்து கலாச்சாரத்தை வந்து பயன்படுத்த கிடையாது.
இல்லை, இது திருப்பத்தூர் மாவட்டம்னு இல்லை, மொத்தமாக உங்கள் குறும்பர்கள் இருக்கிற எல்லா இடத்துலையுமே மூதாதையர்களை தான் வழிபட்டுருக்காங்க.
மொத்தம் இல்ல இருக்காங்க இங்கேயும் வழிபட மொத்தமாக tamilnadu முழுக்க அப்படியே வழிபடுறாங்க.
ம்
பர்டிகுலராக வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன கலாச்சாரம் என்ன சேவையாட்டம் எல்லாத்தையும் இன்னைக்கும் நாங்கள் ஃபாலோ பண்ணிருக்கோம். நிறைய இடத்துல வந்து கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு, என்ன டைலூட் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து கலாச்சாரத்தை விட்டு இந்து மதத்தை நோக்கி கலாச்சாரம் போயிட்டு இருக்கு. ஆனால் நாங்கள் வந்து இன்னைக்கும் இந்து மதத்தை போகாம இன்னைக்கும் வந்து குருமன்ஸ் அந்த பழைய கலாச்சாரத்தை இன்னும் பின்பற்றிட்டு இன்னைக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னா பெரியவங்க இறந்தாங்கன்னா அவங்கள கோயிலில் போய் நிறுத்திடுவோம். அதோட சரி, நாங்கள் எந்த சாங்கி சடங்கும் பண்ண மாட்டோம். அமாவாசை கும்பிடுறது, அப்புறம் வந்து திதி கொடுக்குறது, இதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஆற்றுல போய் இது பண்ணுறது அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா யார் இறந்தாலும் கோயிலை நீ போய் நிற்க வச்சிருவோம். கோயில் நிற்க வச்சு அவங்க கடவுள் ஆயிடுவாங்க. நாங்கள் அடுத்து போய் கடவுளை தான் வழிபடுவாங்கள. அவங்க வந்து மனுஷனாவோ ஒரு பிண்டமாவோ ஒரு இதாவோ நாங்கள் ஆவியோ பார்க்க மாட்டோம். ஏன்னா கடவுள் ஆக்கிறோம். நாங்கள் கடவுளை தான் திருப்பி வழிபடுறோம். ஒவ்வொரு கோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளாக நாங்கள் அவங்கள ஆக்கிறதுனால அவங்க வந்து எங்களுக்கு வந்து கடவுள் ஆயிடுறாங்க. அதனால வந்து எந்த திதியோ நாங்கள் வந்து ஆற்றுக்கு போகிறது, அப்புறம் மாதம் மாதம் அமாவாசை கும்பிட்றது அதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஏன்னா நாங்கள் கடவுளை மூதாதையர் மட்டும் தான் வணங்குறோம். மூதாதையர் கோயிலை சேர்த்துக்குவோம். அந்த கலாச்சாரத்தை இது வரைக்கும் நம்ம பின்பற்றிட்டு இருக்கோம். வேற எந்த இதுலையும் கிடையாது. அதே போல வந்து நாங்கள் வந்து பிரத்யேக மொழி நாங்கள் பேசுகிறோம். எந்த மொழியுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா அந்த மொழியில ஒரே ஒரு கன்னடம் கிடையாது. அதில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இத்தனை மொழி இருக்கு. அதுவும் சொல்றான் ஒரு புக்கில் என்ன சொல்றான், அதோட சேர்ந்து சமஸ்கிருதம் இருக்குன்றான். எங்களுக்கு தெரியாது. ஒரு சில வார்த்தையில சமஸ்கிருத வார்த்தை நம்ம பேசுறோமா அதுல இருக்குன்றான், நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பேசும்போது நாங்களே பேசும்போது நிறைய பேர் சொல்றாங்க, என்னங்க தெலுங்கு பேசுறீங்க, கன்னடம் பேசுறீங்க. மேக்சிமம் கன்னட வார்த்தை இருக்கு. ஆனா வந்து அதுல வந்து இத்தனை வார்த்தை இருக்குன்றாங்க. பிரத்யேக மொழி. நம்ம எங்களோட தாய்மொழி பார்த்தீங்கன்னா ஒரு தனி மொழி இருக்கு, ட்ரைப் லாங்குவேஜ், குரும பாஷைன்னு சொல்லுவாங்க. அது போல நிறைய வந்து ஒரு வித்தியாசங்கள் உள்ள மக்கள். ஆனா மக்கள் அடையாளப்படும் போது என்னன்னா ஆவணங்கள் அடிப்படையில் மாறி போச்சு. ஏன்னா ஆங்கிலத்தில் ஆவணம் பண்ணியிருக்கான், நமக்கு தமிழ் இருக்கு. அதனால தான் வந்து என்ன கட்டுருக்கோம், இப்போ லேட்டஸ்ட்டாக நாங்கள் என்ன கட்டுருக்கோம், 104 ஜியோ போட்டிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக மென்ஷன் பண்ணிருப்பாங்க. 104 ஜியோவில் 3.2 பாயிண்ட்ல பேரா நம்பர் 11ல கிளியராக மென்ஷன் பண்றாங்க. என்ன சொல்றான், இவங்க குறும்பர்னு யாரையும் குருமன்ஸுக்கு குருமன்ஸ் சாதித்தல் கேட்டால் தள்ளுபடி செய்யக்கூடாது, மனு தள்ளுபடி செய்யக்கூடாது கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கான். எதை பேஸ் பண்ணி மென்ஷன் பண்ணிருக்கான்? நாங்கள் கேட்டதான். அதை நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ எங்களுக்கு கொடுக்குற சான்றிதழில் குருமன்ஸ் இங்கிலீஷில் கொடுக்குற, ஏன் தமிழில் வரும்போது குருமன்கள் ஏன் மாத்துறீங்க? தமிழ் வார்த்தை என்ன இருக்கு? குருமன்ஸ்னு இருக்கு, குறும்பர் இருக்கு. அப்போ குறும்பர்னு மாத்துங்க அப்படின்னு நாங்கள் கேட்டுட்டு இருக்கோம்.
ம்
குறும்பர் மாத்தினாவே எங்ககிட்ட ஆவணம் எல்லாமே ஆதாரமாயிடும். ஏன்னா எங்ககிட்ட தமிழ் இருக்கு, நாங்கள் இங்கிலீஷ் எழுதி வைக்க முடியல, எங்க ஆளுங்க யாரும் படிக்கல. ஸோ அதனால ஆவணங்கள் எல்லாம் தமிழ் இருக்கிறதுனால எங்களுக்கு தமிழில் மாற்றி கொடுன்னு கேட்டிருக்கோம். அரசாங்கத்தை அதான் கேட்டிருக்கோம், எல்லாமே கொடுத்துருக்கோம். இவங்க என்ன பண்றாங்கன்னா இங்கிருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெக்கமெண்டேஷன் அனுப்பிட்டு இருக்காங்க. ரெக்கமெண்டேஷன் என்ன சொல்லுது, எல்லாம் ஒண்ணுன்னு பில் ஏற்றுற சொல்லுது. அங்க பில் ஏற்றுறதுக்கு என்ன வேணும்? பொலிட்டிக்கல் பவர் வேணும். எங்ககிட்ட பொலிட்டிக்கல் பவர் மக்கள் இல்லை யாருமே. எல்லாமே இப்பதான் வந்து ஆடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி இப்பதான் கொஞ்சம் வெளியே வந்திருக்காங்க. இப்பதான் வாழ்க்கை தரத்தை கொஞ்சம் உயர்ந்திருக்காங்க. அந்த காரணத்தினால அவங்களால வந்து மேல் மேலும் வந்து போய் போராடி ஒரு அரசியல் மக்கள் மற்ற இனத்தோட போராட்டத்தில் போக முடியல, அரசியலில் வந்து பின்புலத்தை போக முடியல. அதனால அரசியல்வாதியை பெருசா எடுத்துக்கல.
ஏதோ கடமைக்கு நானும் பேசுனேன், பார்லிமெண்ட்ல பேசினேன், ஓட்டுக்காக நானும் பேசிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க தவிர இது வரைக்கும் யாருமே பில் எடுத்துட்டு வரல, எடுத்துட்டு வர முடியல. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு, ஆவணங்கள் வந்து பிரச்சனை அவங்களால ஃபேஸ் பண்ண முடியல. நான் 2 முறை ஆர்ஜி போயிருக்கேன், இப்போ பேசியிருக்கோம். அதுல வந்து கிளியர் அவங்க என்ன சொல்றாங்க, எதுக்கு இங்க வரீங்கன்னு கேட்கறாங்க அவங்க ஆர்ஜியில். ஏன் கேட்கறாங்க? அரசாங்கம் ஒத்துக்கிச்சு, எல்லா ட்ரைபுமே பிரச்சனை தான். tamilnadu ட்டில் இந்தியா முழுக்க இருக்கிற ட்ரைப்ல 740 ட்ரைபு ப்ராப்ளம் இருக்கு. ஏன் தெரியுங்களா? ஆங்கிலத்தில் தான் எல்லாமே நிறைய வந்து ஆங்கிலத்தில் பேசுறாங்க. என்ன பேசுறாங்களோ அந்த மொழியில வந்துருது, என்ன ஆவணம் இருக்குன்னு வரல. ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுது, ஆவணத்தை காட்டுதுன்னு. சொல் வழக்கில் இருக்கிற மொழியில் போட்டாங்க, இதை அமெண்ட்மெண்ட் வந்துருது, வழக்கில் இருக்கிற மொழியில் அமெண்ட்மெண்ட் வந்துருது. ஆனா ஆவணம் பார்த்தீங்கன்னா இல்லை, வேற மொழியில் இருக்கு ஆவணம். அதனால நிறைய மொழி பிரச்சனை இந்தியா முழுக்க இருக்கு. அங்க போய் ஆர்ஜியில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இது கிளாரிஃபிகேஷன் போய் வந்து போயிட்டே இருக்கு. சில வந்து அவங்களே அக்செப்ட் பண்ணிடுறாங்க, ஆனா எங்களை வந்து அக்செப்ட் பண்ணாம அப்படியே இழுத்தடிச்சிருக்காங்க. ஆனா ஈஸியாக ஸ்டேட் கவர்மெண்ட்டே முடிக்க முடியும். என்னென்ன நீங்க வந்து ஒண்ணுமே இல்லை, கொடுக்க சான்றிதழ் இல்லை, இங்கிலீஷ்ல குறும்பன்ஸ் கொடுத்துட்டு தமிழ்ல குறும்பன் கொடுத்தா போதும், பிரச்சனை சால்வ் ஆயிடும். எங்க பிரச்சனை எல்லாமே சால்வ். ஒரே ஒரு விஷயம் தான், அது தமிழக வருது, அதான் கேட்குறோம் நாங்கள். இதை மாற்றி கொடுங்க, வேற பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஏன்னா எல்லாமே அவங்க அதிகாரிகள் எல்லாமே ஒத்துக்கிறாங்க, இது ஆவணங்கள் இருக்கு, ஆமா நீங்க குறும்பர் தான், அதெல்லாம் சரிதான். அப்புறம் கேட்டேன்னு சொல்றாங்க, ஒரு அதிகாரி என்ன சொல்றாரு, நாங்கள் போய் கேட்டா, ஏங்க நான் ஆடியோ வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவேன், நீங்க போய் கொடுக்க வேண்டிய அதிகாரம் வந்து ஆடியோ கொடுத்துருக்கோம், நீங்க போய் ஆடியோ போய் கேளுங்க. ஆடியோ கேட்டால் ஆடியோ என்ன அதிகாரம் கொடுத்தாங்களா, ஆடியோ தீர்மானிச்சா கொடுக்கலாம், எல்லா அதிகாரம் கொடுத்துட்டாங்க, அவர் திருப்தி பட்டா கொடுக்கலாம், எல்லா அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அது அதிகாரம் கொடுக்கறது மனசு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட நான் இப்போ ஆர்டிஐல கேட்டிருக்கேன், 14 டிஸ்ட்ரிக்ட் குடும்பம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, கொடுத்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க?
இல்லை, இப்போது நம்ம இந்த சேலம் மாவட்டத்தில் இந்த மேட்டூர் பகுதியில் இந்த குருமனூர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் பழங்குடிகளுக்கான எல்லா சலுகைகளும் அந்த வீடு எல்லாமே கொடுத்துட்ருக்கான்.
ஆமா, சான்றிதழ் கொடுக்கல, கொடுக்கல.
ஆனால் சர்டிஃபிகேட் மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறான். ஆனால் இது வரலும் அந்த சப் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்த ஒவ்வொருத்தருமே இவங்களுக்கு கொடுக்கறதுக்கான இதே பண்ணலை.
ஏன்னா
முடிஞ்ச அளவுக்கு இப்போ உங்களுக்கு கோர்ட்டே கொடுக்குதுன்னா இவன் அதை எதிர்த்து போராடுறான்.
அதுல
அதாவது அந்த குறிப்பிட்ட மக்களுக்கு இவன் கொடுக்கணும்னு இல்லை, ஆனால் அதை கொடுக்க விடாமல் தடுக்கிறதுக்கு இவங்க அந்த ஐஏஎஸ் லெவலில் இருக்கிற அதிகாரிகளுமே இப்படி தான் செயல்படுறாங்க.
இதுல இருந்து பின்புலம் புரிஞ்சுக்கங்க. ஏன் என்ன புரியுது, இந்த மக்கள் முன்னேறாம தடுக்கிறதுக்கான வழி ஏற்படுத்துறாங்க. எல்லா அதிகாரம் இருக்கு, நான் உரிமையாளர், எங்களுக்கு சொந்தம். ஏன்னா எல்லா ஆதாரங்களுக்கு ஆவணங்கள் இருக்கு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை தட்டி பறிக்கிறாருன்னு அர்த்தம். அமெண்ட்மெண்ட் இருக்கு, அமெண்ட்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது யாரோட வேலை? அரசாங்கத்தோட வேலை. அரசாங்க அதிகாரிகளே கொடுக்காம தடுக்கிறாங்க என்ன அர்த்தம்? மக்களை வளர விடாம பார்த்துக்கணும்னு அர்த்தம். அதுக்கு யார் நடவடிக்கை எடுக்கணும்? அதுக்கு மேல மற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கணும். அதனால தான் பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது கொடுக்க வேண்டிய நடவடிக்கை அவங்க எடுத்தாங்கன்னா ஆக்சுவலி அதிகாரிகளுக்கு என்னன்னா புரிதல் இல்லாத பிரச்சனை. ஏன் தெரியுங்களா? அவங்களுக்கு யார் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ண தெரியல. அவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. ஆய்வாளர் முதல் கொண்டுமே அப்படிதான் இருக்காங்க. ஏன்னா ஆய்வாளருக்கு புரிதல் குறைவா இருக்கு. அதனால வந்து புரிதலை உருவாக்கி கொண்டு வேண்டியது அவங்க தான் பிரச்சனை. அந்த அதை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய அரசாங்கத்தை கடமை.
இல்லை, இதில் நம்ம சொல்லலாம், அதிகாரிகளை சொல்லலாம். இப்போ வந்து ஒரு சப் கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயோ புதுசாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வராங்க. வரும்போது இப்போ இந்த குறும்பர் சமுதாயம் இன்னும் மற்ற சில சமுதாயங்களுக்கு வந்து இந்த எஸ்டி சர்டிஃபிகேட் கொடுக்கக்கூடாதுன்னு சில மாற்று சமூகத்தினர் அங்கே வேலை பார்க்குறாங்க.
அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை புதுசாக வர அந்த ஐஏஎஸ் அதிகாரி அவங்க சொல்கிறது தான் கேட்குறாங்க. ஆனால் இவங்களா வந்து அந்த மக்களுக்கு இவங்க உண்மையான பழங்குடிகள் தானா அப்படின்னு அதை பற்றின ஆராய்ச்சியோ, இதுக்கு முன்னாடி அந்த மானுடவியல் ஆய்வாளர்கள் சொன்னது, கோர்ட்டு சொல்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு பொருந்துறது கிடையாது. அந்த கிளர்க்கு என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெக்கப்படக்கூடிய வேண்டிய விஷயமா இருக்குது இது.
இதுலேருந்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். என்ன ஆகுதுன்னா, மக்களோட வளர்ச்சியில தடுங்கல் ஏற்படுறதுக்காக இருக்காங்க. என்ன தெரியல, மக்களோட இவங்க வந்து வளர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக இருக்கிற கீழ்த்தட்ட மக்கள் அடுத்து பக்கத்தில் வாழ்ந்துருக்காங்களே, இவங்க சர்டிஃபிகேட் வாங்கிட்டா மேலே போயிடுவாங்களோ, நம்மளோட பெரிய ஆள் ஆயிடுவாங்களோ, அந்த எண்ணத்தில் தடுக்கிறது தான் இது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ என்னன்னா ஆதிக்க சக்தி நம்ம தடுக்குதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, இப்போ அந்த ஆதிக்க சக்தி தடுக்குது. ஆனால் இப்போ அந்த அதிகாரிகள் படிச்சுட்டு வராங்கல்ல, அந்த அதிகாரிகள் வந்து இந்த குறும்பர் சமுதாயமும் மற்ற பழங்குடிகள் சமுதாயத்தின் வரி பணத்தில் தான் சம்பளம் வாங்குறாங்க. அப்போ அந்த மக்களுக்கானதை செய்ய வேண்டிய கடமையில் அவங்க இருக்காங்க. அந்த கடமையையும் அவங்க தவறுறாங்க.
அதில் வந்து அதிகாரிகளோட பிரச்சனை என்னன்னா, இதில் வந்து ஒரு இப்போ ஆக்சுவலி தாசில்தார் லெவலில் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட லிமிடேஷன் வந்து கம்மியாக இருந்தது. ஆடியோ லெவல் போன பின்னாடி வேலை போல அதிகமாக இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கிளர்க்கு என்ன சொல்கிறாரோ அதவே வந்து இவர் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பி, இவர் வந்து தனியாக போய் அதை வந்து ஆய்வு பண்ணுறதோ அதுக்கான இது பண்ணாமல் நேரடியாக வந்து செயல்பாடு இல்லாமல் ஒருத்தர் சொல்கிறத வச்சே செய்யறதுனால தான் இந்த முடிவு வர வேண்டியது. ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வந்து ஒரு இருள சமுதாய மக்களுக்கு வந்து சான்றிதழ் கொடுக்கறதுக்காக போகிறாரு. அந்த இடத்துல ஒருத்தர் வந்து கன்வெர்ட் எஸ்சி வந்து இது கிறிஸ்டினை கன்வெர்ட் ஆயிருக்காங்க. போய் அந்த இடத்துல வந்து ஒரு ஆடியோ போய் எஸ்டி இவர் வந்து இருளர் வந்து கிருஷ்ண கன்வெர்ட் ஆயிட்டாங்க, சான்றிதழ் தர முடியாதுன்னு திரும்பி வந்துட்டார். ஒரு ஆடியோவுக்கு தெளிவில் பார்த்துங்க. ஏன்னா எஸ்சியா கன்வெர்ட் இது கிருஷ்ணா கன்வெர்ட் பண்ண ஆனா கூட எஸ்டிக்கு சான்றிதழ் கொடுக்கலாம், கொடுக்கணும் சட்டம் இருக்கு. ஆனா அவருக்கு தெளிவில்லாதனால அவர் சான்றிதழ் கொடுக்கல, கொடுக்க திரும்பி வந்துட்டார். அப்புறம் மலைவாழ் மக்கள் சங்கம் தள்ளிட்டு இது வந்து புரிதல் உருவாக்கி ஆடியோட சொன்னாங்க, நீங்க உங்களுக்கு எந்த அதிகாரத்தில் வந்து கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, எஸ்டி இது கிருஷ்ணா கன்வெர்ட் ஆனா எஸ்டி சான்றிதழ் கொடுக்கணும், எங்க இருக்கு அதிகாரம் இருக்கு? அப்புறம் எடுத்து சொன்ன பின்னாடி அவர் உடனே மறுநாள் காலையில் போய் கொடுத்தாரு. இதுல இருந்து என்ன புரியுது, அதிகாரிகள் வந்து புரிதல் இல்லாம இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை நடக்குது. ஆனா யார் சொல்றது, ஒரு கிளர்க் சொல்லியிருப்பான், அவங்க எஸ்ஏ கன்வெர்ட் இது கிருஷ்ணா கன்வெர்ட் ஆயிட்டாரு, அதனால வந்து சான்றிதழ் கொடுக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு, அதில் கொடுக்க மாட்டாரு. இதுல தான் இதோட பின்பலன் நடக்குது. அது இல்லாம மற்ற என்னன்னா, பக்கத்தில் இருக்காங்களா ஆளுங்க, இவங்க ஒரு ஒரு நிறைய ஒரு மக்கள் தொகை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, ஒரு குழு குழுக்களாக வாழ்வு. நம்ம ஆளுங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா குழு குழுக்களாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க, தனித்தனியாக இருக்க மாட்டாங்க. அந்த குழுக்களிடையே இவங்க மாசம் எல்லாமே வந்து எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்கன்னா அரசியல் அந்தஸ்து பெறுவாங்க, ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஆயிடுவாங்க, ஒரு கவுன்சிலர் ஆயிடுவாங்க, ஒரு சேர்மன் ஆயிடுவாங்க. இதனாலேயே இவங்களை வளர விடாம பாத்துக்கிறான். இவங்களை சான்றிதழ் கிடைச்சா எல்லா பயனும் கிடைச்சிருவாங்க, நம்மளோட மேலே போயிடுவாங்க. இதுதான் இவங்களை பின்பலமாக இயக்குறதை தவிர ஆக்சுவலி உரிமையே கடமையை கொடுக்க தவறுறாங்க. எல்லா வசதி, எல்லா வாய்ப்பு இருக்கு, எல்லா ஆதாரங்களும் இருக்கு. கலாச்சாரத்தை ஆக்சுவலி கலாச்சாரத்தை பயன்படுத்தி கொடுக்கலாம். கலாச்சாரத்தை மட்டுமே இது வேற எதுவும் டாக்குமெண்ட் தேவையில்லை. ஏன்னா ஆதாரமே இல்லாம சான்றிதழ் கொடுக்கிறது பவர் இருக்கு யாருக்கு, ஆடியோவுக்கு. எதுவுமே தேவையில்லை. அவர் திருப்திப்பட்ட இவரை பார்த்துட்டு இல்லைங்க நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தாங்க, நான் வந்து உங்களை நம்புறேன், நீங்க பழங்குடி தான், எஸ்டி தான் நம்புறோம் அப்படி சான்றிதழ் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். என்ன ஆதாரம் கொடுக்கணும் அவசியமே இல்லை. கொடுத்துருக்காங்க, எத்தனை பேர் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு அந்த அதிகாரம் இருக்கும்போது ஆனால் குருமஸுக்கு மட்டும் நிறைய ஆவணங்கள் தேவைப்படுது. எப்படி? அப்போ என்ன ஆகணும்? பழிவாங்கல் நடவடிக்கை தானே அர்த்தம், ஏற்க மறுக்கிறேன்னு அர்த்தம். அதனால அந்த ஆவணங்கள் வந்து தமிழில் மாற்றினாங்களா எங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடுறது எங்களோட கருத்து, எங்கள் சங்கத்தோட கருத்து.